அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். எக்ஸ்னோரா எக்ஸ்னோரா சிதம்பரம் என்பவரை ஒரு முறை க குமரன் கல்யாண மண்டபத்தில் லேடிஸ் ஸ்பெஷல் சார்பாக நடைபெற்ற நவராத்திரி விழா என்பது சந்தித்தேன். சீஃப் கெஸ்ட் வந்து மேன்மை மிகு கர்ன கவர்னர் பர்னாலாவின் பேத்தி ஆயிஷா சாந்து. ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து ஃபிலிம் டைரக்டர் மதுமிதா விஜய் மற்றும் எக்ஸ்னோரா சுலோச்சனா ராமநாதன். குத்து விளக்கேற்றி முப்பெரும் தேவியரும் விழாவை தொடங்கி வைக்க நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. எக்ஸ்னோராவை சேர்ந்த சுலோச்சனா அவர்களுக்கு லேடிஸ் ஸ்பெஷல் சார்பாக நினைவு பரிசு வழங்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த நிகழ்ச்சிக்கு எக்ஸ்னோரா மெம்பரான சிதம்பரம் என்பவர் வந்திருந்தார். அவரிடம் அது பற்றி கேட்டபொழுது சிறிய சிறிது விவரங்கள் அளித்தார். இவருடைய ரெண்டு கவிதை நூல்களும் ஒரு ஜோக் நூலும் ஒரு நாவலும் தாய்மே வெல்லும் வெளியிட்டிருக்கிறாரு. இவருடைய கவிதைகளில் சில: நான் நீங்கள் வைத்த மரம், அதற்காக உங்களை விட உயரமாக வளரக்கூடாதா? இரவில் தூங்கிய பால் விழித்து எழுந்ததும் தயிர். புடவை குடும்பத்தில் பிளவு, அடடே இரண்டு தாவணிகள். குத்தும் முள்தானே வேலியானால் உன்னையே பாதுகாக்கிறது. இனி எக்ஸ்னோரா பற்றி அவர் சொன்னதை பற்றி அப்புறம் நிர்மல் அவர்களை சந்தித்தேன். அப்போ இதன் ஃபவுண்டர் நிர்மல். இவர் ஐஓபியில் வேலை பார்த்தவர், சமூக ஆர்வலர். தமிழகத்தில் மட்டுமல்ல உலக அளவிலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ள ஒருவர். என் முகநூல் நண்பராக இருந்த இவரிடமும் இது குறித்து பேசியிருந்தேன். ஆனால் என்னவோ ஒரு காரணத்தால் இதை பற்றி சொல்வதற்கு தாமதமாகிட்டே வந்தது. அதன் பின் இவரை பிரகாஷ் எம் சுவாமிக்கு நடந்த ரோட்டரி கிளப் மூலம் ஹோட்டல் சவேராவில் நடந்த ஒரு பாராட்டு விழாவில் சந்தித்தேன். சொற்ப நேரம் என்பதால் அப்போதும் பேச வாய்க்கவில்லை. அதன் பிறகு அவரை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். இவர் வீட்டுப் பகுதியில் குடிசைகள் இருந்தன. அவற்றை சுற்றிலும் இருந்த அழுக்கும் ஆரோக்கியமற்ற சூழலும் இவர் எக்ஸ்னோரா என்ற சேவை நிறுவிய நிறுவனம் ஆரம்பிக்க காரணமாக இருந்தன. எனவே சென்னையில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது எக்ஸ்னோரா. சுற்றுச்சூழலை பாதுகாத்து பராமரிப்பதே இதன் குறிக்கோள். முதலில் தண்ணீர், மின்சாரம், குப்பை ஆகியவற்றில் விழிப்புணர்வு ஏற்படுத்த சிவிக்ஸ் ஆரம்பித்தார்கள். இதற்காக வாலண்டியர்கள் உதவிகளும் பெறப்பட்டது. அதோடு திடக்கழிவு மேலாண்மை செய்ய மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று பிரித்து கழிவுகளை போட அறிவுறுத்தினார்கள். சோசோவாம், source solid waste management, I M B Y, in my backyard, அதாவது வீட்டின் பின்பக்கத்திலோ அல்லது ஏதோ ஒரு பகுதியிலோ பகுதியில் வீட்டின் நம்முடைய குப்பைகளை நாமே பிரித்து அதை மக்க வைக்கவோ அல்லது ரீசைக்கிளிங்குக்கு அனுப்பவோ முடியும். சோசோ பேக் அண்ட் சோசோ வார் டபிள்யூ டபிள்யூஆர், அதாவது source solid waste composting, source solid waste recycling.
திடக்கழிவு மேன்மான் மேலாண்மையில் இந்த மக்கும் குப்பைகளை பிரித்து தொட்டியில் போட்டு மண்புழு உரம் தயாரிக்க பயன்பட்டது. அப்போவே பண்ணியிருக்காங்க இதெல்லாம். இப்போ தான் நம்ம ஊர்கள் எல்லாம் வந்திருக்குது. சமையலறை காய்கறி கழிவுகள், பேப்பர்கள் ஆகியன மக்கும் குப்பையிலும், பிளாஸ்டிக் பைகள், ரப்பர், பிளாஸ்டிக் சாமான் கழிவுகளை இன்னொரு கூடையிலும் போட்டு வைக்கும்படி அறிவுறுத்தப்பட்டது. மேலும் கண்ணாடி போன்ற பொருட்களை ஒரு பகுதியிலும், துணி, பழைய பொருட்களை ஒரு பிரிவாகவும், ரசாயன கழிவுகளையும் மற்ற வேஸ்டேஜ் பொருட்களையும் ஒரு பிரிவாகவும் பிரித்து வகைப்படுத்தி அவற்றிற்கு ஏற்றாற்போல மறுசுழற்சி செய்யப்படுகிறது. தீபாவளி சமயங்களில் வெடி வெடித்த பின் மிஞ்சும் பேப்பர்களும் மறுசுழற்சிக்கு அனுப்பப்படுகிறது. மக்கும் குப்பைகள் உரவா உரமாகவும், மற்ற குப்பைகள் அதன் அதன் தேவையை பொறுத்தும், பிளாஸ்டிக் குப்பைகள் ரோடு போடவும் பயன்படுத்தப்படுகின்றன. சில இத்தை எரிபொருள் தயாரிக்கவும் அனுப்பப்படுகின்றன. அலுவலகங்களில் இருக்கும் இ வேஸ்ட் எனப்படுபவற்றை எப்படி ம மறுசுழற்சிக்கு உட்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. இன்னும் உலக வெப்பமயமாதலை தடுக்கவும் இந்த அமைப்பு பாடுபடுது. டிராகனோ பிரவுனி என்ற மூங்கில் செடியை, புல் இனம் அது, வீட்டில் அதிகமாக வளர்ப்பது அதிர்ஷ்டத்துக்கு மட்டுமில்லை, ஆக்சிஜனையும் குளிர்பதனத்தையும் அதிகப்படுத்தும். இதனால் இதை வளர்க்க அறிவுறுத்துறதா சொன்னார். மேலும் இதுக்கு பராமரிப்பு கம்மி. இது தண்டிலே தான் எல்லாம், இலை மிகச்சிறியது என்பதால் அதிக சூரிய ஒளி கூட தேவையில்லைன்னு சொன்னார். இந்த கருவை காடு இந்த கருவை காடுகளுக்கும் ஒரு வழி பண்ணணும் இந்த அமைப்பு. கருவை முள் க க கருவேல மரங்களுக்கும். ஏன்னா இந்தியா முழுக்க போய் வந்ததில் எல்லா மாநிலங்களும் நீக்கமர நிறைந்திருக்கிறது இந்த கருவேல மர மரங்கள் தான். இவை நிலத்தடி நீரை உறிஞ்சி நிலத்தை பாலையாக்குவது மட்டுமல்ல, காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தையும் உறிஞ்சிடுறதா சொல்கிறாங்க. இந்த உலகம் இனிவரும் தலைமுறைகளும் இந்த உலகத்தில் இனிவரும் தலைமுறைகளும் உய்யணும்னா நாமும் ஃப்ரிட்ஜ் உபயோகம், பெட்ரோல் வாகன உபயோகம் குறைக்கணும். முடிந்தவரை கடைகளில் பாலித்தீன் பைகளுக்கு பதிலாக பேப்பர் பைகளில் பொருட்களை வாங்கணும். மளிகை பொருட்கள் வாங்க போகும் பொழுதே வீட்டிலிருந்தே பை, பாத்திரங்கள் போன்றவை கொண்டு சென்றால், அதான் துணிக்கடை பையும் மஞ்சள் பையும் கட்டை பையும் நிறைய அதிகமாக இருக்குதே, சொல்லப்போனால் பரம்பரை பரம்பரையாக இருக்குது. ஆனால் அவங்க அதில் அவங்க ஹெல்த்தில் பாதி தான் நமக்கு இப்போ இருக்குது. நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதில் பாதி தான், கால்வாசி தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கொண்டு போய் வாங்கிட்டு வந்தோம்னா நிறைய பிளாஸ்டிக் குப்பை மிஞ்சாது. இதையெல்லாம் மாற்ற நம்மாலான முயற்சி எடுப்போம். இயற்கை வழியில் வாழ்வோம். சுற்றுப்புறங்களை சு தூய்மையாக வைத்துக்கொள்வோம். வாழ்வாதாரங்களை பாதுகாப்போம். நன்றி.